இந்த ரவீந்திர விஜயா கீர்த்தி சுரேஷ் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ரவீந்திர விஜயோட திட்டம் என்ன ஆகுது?
முற்போக்கு சிந்தனையாளராக ஒருத்தர் அவரை காட்டிட்டு, ஆனால் மொட்டை கடுதாசிலாம் அவர் போடுறது மாதிரி காட்டுறது தான் கொஞ்சம் முரணாக இருக்குது.
பெண்ணியம் பேசுகிற ஆணாதிக்கத்துக்கு எதிரான பெண்ணியம் பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து போகிற போக்கில் அப்படி நெத்தி போட்டில் அடிக்கிற மாதிரியான வசனங்கள்லாம் இருக்குது. பட் அதை வந்து அதனால் சாம் சிஎஸோட மியூசிக் தான் அதில் மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் thanjai amalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வாரம் படங்கள் ஒரு 3 படங்கள் வெளிவந்திருக்கு.
ஆமாம், நாலு படம், ஒன்று ஹிந்தி படம் ஒன்று.
அதில் வந்து 4 படங்கள். ஆமாம், அதில் வந்து raghu thatha, அது எப்படி இருந்தது, உங்களோட அனுபவம் எப்படி?
இல்லை, படம் வந்து 1960களில் நடக்கிற கதை. இந்த இந்தி போராட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருந்தல அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான ஒரு கதை. கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு வங்கி ஊழியர். அவங்க வந்து இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக, ஏன்னா இந்திக்கு எதிரானு சொல்லக்கூடாது, இந்தி திணிப்புக்கு எதிராக போராடுறாங்க. ப்ளஸ் ஒரு எழுத்தாளராகவும் இருக்காங்க. அது வெளி உலகத்துக்கு அந்த கிராமத்துக்கு தெரியாமல் ஒரு எழுத்தாளராக, புரட்சிகர எழுத்தாளராக ஆண் பெயரில் காப்பா அப்படிங்கிற பேரில் வந்து கயல்விழி பாண்டியன் பேரில் எழுதிட்டு இருக்காங்க. இவங்களுடைய எழுத்துக்கள் பிடிச்சி போய் மின்சாரத்துறையில் ஒர்க் பண்ணுற அந்த ரவீந்திரா விஜய்னு ஒரு நடிகர், அவர் வந்து ஒரு நட்பாகிறாரு. நட்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது கீர்த்தி சுரேஷோட தாத்தா, அந்த தாத்தா வந்து MS Bhaskar, அவர் வந்து புற்றுநோய் வந்துருச்சு, அதனால பேத்திக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு ஆசை வருது. திருமண ஏற்பாடு நடக்கிறப்ப கீர்த்தி சுரேஷுக்கு அது விருப்பம் இல்லை, திருமணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றணும், ரொம்ப குடும்பம் கட்டாயப்படுத்துறதுனால தனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உள்ள அந்த ரவீந்திர விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு திருமணம் வந்து நிச்சயிக்கப்படுது. நிச்சயிக்கப்பட்ட பிறகு தான் அந்த ரவீந்திர விஜயோட இன்னொரு முகம் தெரிய வருது. இப்போ எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும், ரவீந்திர விஜயா வாழ்க்கை துணையாக வந்துடக்கூடாதுங்கள சில திட்டமிட்டு சில நடவடிக்கைகளை கூட ஒர்க் பண்ணுற பிரியதர்ஷினியும் கூட தேவதர்ஷினியும் கூட சேர்ந்து இது பண்ணுறாங்க. ஒரு ட்ராமா நடத்துகிறாங்க. அதில் இவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையா, இந்த ரவீந்திர விஜயா கீர்த்தி சுரேஷ் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ரவீந்திர விஜயோட திட்டம் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. இந்த 60களில் நடக்கிற கதை அப்படிங்கிறனால எல்லாத்தையும் தாண்டி எல்லா கேரக்டர் கீர்த்தி சுரேஷ் அதுக்கப்புறமா வந்து ஒரு கேரக்டராகவே வாழ்கிறதுனாக்கா அந்த அந்த லொக்கேஷன், அந்த பொருட்கள், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு இவங்கெல்லாம் கடுமையாக வேலை பண்ணியிருக்காங்க.
தென்காசி பக்கம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஒரு பொயட்டிக்கலாக இருக்குது அதெல்லாம்.
ஒரு பசுமையான கிராமத்தை காட்டுறாங்க.
சினிமாட்டோகிராஃபி யாமின்னு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக இருக்குது அதெல்லாம். அந்த ஸ்கூட்டரு, ஒரு கேலண்டரு, ஆமாம், வால் கிளாக்கு, இதில் ஆரம்பித்து எல்லாமே, அந்த பேங்க்கு எல்லாமே ஒரு அந்த அந்த காலகட்டத்தை கண்முன் நிறுத்துகிற மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காங்க.
பஸ்ஸு,
கீர்த்தி சுரேஷ் வந்து வழக்கம் போலவே மகா நடிகை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. பட் அந்த ஸ்க்ரீன் பிளே இருக்குல்ல, அது வந்து ஒரு திரைமொழியாக இல்லாமல் நாடக வடிவில் நம்ம போகும்போது ஒரு ஒரு அலுப்பாக இருக்குது, ஒரு போர் அடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் தள்ளுது. இந்த இந்த 60களின் காலகட்டம் அந்த நடிப்பு அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து அந்த ஒரு நாடகத்தன்மை இருக்கிறதுனால நம்மளால் அதில் ஒன்ற முடியல. கடைசி படத்தோட கடைசி 20 நிமிடங்கள் ஒரு காமெடியாகவும் இருக்குது, சீரியஸாகவும் இருக்குது, பிரமாதமாக இருக்குது. அந்த 20 நிமிட படம் வந்து நம்மளை வந்து சிரிக்க வைக்குது. அந்த ஒன்ற முடியுது அந்த படத்தில். அதுக்கு முந்தைய காட்சிகள்லாம் வந்து நம்ம தெரியல போர் அடிக்கும். இன்னொரு கேரக்டர் அன்னி கேரக்டராக ஒருத்தவங்க வருவாங்க, கீர்த்தி சுரேஷ் அன்னி கேரக்டர், அவங்கெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷை லவ் பண்ணுற அந்த ரவீந்திரா விஜய் வந்து ஒரு பேசிக்கலி ஒரு நாடக நடிகர். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் பார்த்துருப்போம்ல, பழைய சுதாகர், அந்த மாதிரி இந்த ஒரு வலிகிறது, பெண்கள்கிட்ட வலிகிறது
அவர் ரொம்ப சட்டிலாக நடிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப மிகை இல்லாமல் ரொம்ப பொறுமையாக நடிக்கிறார்.
ரொம்ப சட்டிலாக நடிக்கிறது. ஆ ஆ ஆமாம் ஆமாம். இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த மேடை நாடக கலைஞர்களுக்கு தான் அந்த இதெல்லாம் வாய்ப்பு. அந்த உடல்மொழி, அந்த மீட்டருக்கு தகுந்த மாதிரி அடக்கி வாசிக்கிறதெல்லாம் அந்த அந்த நாடக கலைஞர்களுக்கு தான் அது வந்து கைவந்த கலை. அதை வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பழைய சுதாகரை பார்க்குற மாதிரியே இருக்குது. அப்படி ஒரு நடிப்பை கொடுத்து ஆச்சரியமாக இருக்குது. அவர் இறுதி சுற்று படத்தெல்லாம் குத்துச்சண்டை வீரராக நடிச்சிருக்காரு. எப்படியும் ஒரு 10-15 படங்கள் தெலுங்கு, மலையாளம் எல்லாத்தையும் நடிச்சிருக்காரு. ஆனால் நான் இப்போ தான் அவருடைய முழுமையான நடிப்பை பார்க்குறேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய அந்த நயவஞ்சகம், ஏமாற்றுறது, இது இது தெரிஞ்சு போகணுன்னு அவருக்கு மாத்திரம் அந்த காட்டுற உடல் மொழியெல்லாம் இருக்குல்ல, அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு.
ஆனால் என்னன்னா அந்த முற்போக்கு சிந்தனையாளராக ஒருத்தர் அவரை காட்டிட்டு, ஆனால் மொட்டை கடுதாசிலாம் அவர் போடுறது மாதிரி காட்டுறது தான் கொஞ்சம் முரணாக இருக்குது.
இல்லை இல்லை, முரண் கிடையாது. அது அவர் வந்து உள்ளுக்குள்ள நடிக்கிறார், வெளியில நடிக்கிறாரு, உள்ளுக்குள்ள ஒரு சேரம்.
ம் ம்
அதுதான் ஒரு காட்சி வச்சிருப்பாங்களே, அந்த டைரியை வந்து எழுதின ரவீந்திரா வந்து தமிழ்ச்செல்வன் கதாபாத்திரம், அது தமிழ்ச்செல்வன் கதாபாத்திரம் அந்த டைரி எழுதியிருப்பாரு. டைரியை எதாச்சியாக நம்ம கீர்த்தி சுரேஷ் படிக்கிறப்ப தான் அவருடைய இன்னொரு முகம் தெரியுது. எதுக்காக கல்யாணம் பண்ண, இவருடைய கோல் என்ன, திட்டம் என்ன அப்படிங்கிறது கீர்த்தி சுரேஷ் தெரிய வருது. அதனால் அவர் ஆரம்பத்துல கெட்டவராக தான் இருக்கார். அது வந்து நல்லவராக நடிக்கிறார், வெளி உலகத்துக்கு நடிக்கிறார். கீர்த்தி சுரேஷை அடையணும் அப்படிங்கிறதுக்காண்டி நடிக்கிறார். அப்போ தான் வந்து கீர்த்தி சுரேஷ் டைரி பிடிச்ச போது தான் தெரியுது. அதனால் அந்த அவர் கேரக்டரில் எதுவும் தப்பு இல்லை. இந்த ஸ்க்ரீன் பிளேல ட்ராமா மாதிரி பண்ணாதான் தப்பாக இருக்குது.
அப்புறம் வந்து வசனங்கள் சில இது ரொம்ப நகைச்சுவையாக பண்ணியிருக்காங்க. வசனங்களில் விஷயங்கள்
ஆமாம், அதில் குறிப்பாக வந்து இந்த பெண்ணியம் பேசுகிற ஆணாதிக்கத்துக்கு எதிரான பெண்ணியம் பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து போகிற போக்கில் அப்படி நெத்தி போட்டில் அடிக்கிற மாதிரியான வசனங்கள்லாம் இருக்குது. பட் அதை வந்து இந்த மாதிரி படத்தை இன்னும் கொஞ்சம் சீரியஸமாக இன்னும் கொஞ்சம் எல்லா தரப்பினரும் ரசிக்கிற மாதிரி கொண்டு போயிருந்தா படம் நின்றுருக்கும், ஜெயிச்சிருக்கும்.
ஷான் ரோல்டோட இசை வந்து ரொம்ப இதாக இருந்தது மாதிரி இருந்தது. படத்தோட காட்சிகளுக்கு ஒத்து வராத மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது.
இல்லை சான்ரோடன் நல்லா பண்ணாரு. சினிமாட்டோகிராஃபி சான்ரோடன், அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு, தயாரிப்பு வடிவமைப்பு இதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த 3 டிபார்ட்மெண்ட்டுமே ஒரு கேரக்டராகவே இருக்குது. ஏன்னா இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை 3 பேரும் கொடுத்துருக்காங்க. keerthy suresh, அந்த ரவீந்திரா, இவங்கெல்லாம் கவனிக்கணும். எம்எஸ் பாஸ்கர் எனக்கு என்னமோ இந்த படத்தில் பெருசாக ஈர்க்கலை. இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ரகுங்கிற ஒரு டாக்டர் பேர். எம்எஸ் பாஸ்கருக்கு ரிப்போர்ட் கொடுப்பார்ல, புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்ட்டு, அந்த கேரக்டர் ப்ளஸ் keerthy suresh தாத்தா எம்எஸ் பாஸ்கர், இந்த ரெண்டையும் இணைச்சு ரகு தாத்தான்னு வச்சுருக்காங்க. இன்னும் வந்து அட்ராக்டிவாக பிரைட்டாக இருக்கிற மாதிரியான இந்த பெண்ணையும் பேசுகிற மாதிரியான ஒரு டைட்டிலாக கூட இருந்திருக்கலாம். அதுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லாமல் ரகு தாத்தான்னு ஏதோ இயக்குனர் இருக்கிறது சுமன் வந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு, சுமன்குமார்னு அவர் பண்ணியிருக்காரு.
குமார்
பட் இந்த நாடகத்தன்மை இல்லாமல் நான் வந்து பல காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா வாணிமஹாலில் ஏதோ எஸ்வி சேகர் ட்ராமா பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை கொண்டு போகுது. இந்த ஃபீலில் மாறி கரெக்டான திரைமொழியை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். குடும்ப குடும்பமாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக. ஏன்னா எந்த வயலன்ஸும் இல்லை, வெட்டுக்குட்டு இல்லை, ஒரு ஒரு ஆமாம் ஒரு ஃபீல் குட்டு மூவியாக வந்திருக்கும்.
ஃபீல் குட்.
அந்த வன்முறையெல்லாம் இல்லாதனால. ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி படங்கள் பார்த்து. ஆனால் அந்த திரைமொழியில் சரிக்கு இருக்கிறதுனால மீண்டும் அதான் சொல்கிறேன், ஒரு படத்துக்கு அது ஒரு பெரிய மைனஸாக அமைஞ்சிருச்சு. அது இல்லாமல் இருந்தால் அந்த படம் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக அமைஞ்சிருக்கும்.
அடுத்து வந்து ஒரு பயமுறுத்துகிற ஒரு படம், பேய் படம் மாதிரியான ஒரு த்ரில்லராக வர ஒரு படம், demonte colony 2.
அது பேய் படமும் இல்லாமல் அது யானம் அஜய் யானம் என்ன சொல்கிறாங்கன்னா சயின்ஸோட முடிச்சு போகிறாரு. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டுறாரு. ஆனால் அது தவறான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது தவறான விஷயமா இருக்குது. ரெண்டையும் குழப்பிக்கிறார், போட்டு குழப்பிக்கிட்டதுனால வந்த விளைவு அது. இந்த படம் வந்து டிமாண்டி காலனி ஃபஸ்ட்டு பார்த்து பார்க்காதவங்களும் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கதையை வந்து டிமாண்டி காலனி ஃபஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அதுக்கு முன்பு 6 ஆண்டுகளுக்கு முன்பு நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அங்கே தான் சறுக்கிறாரு அஜய் ஞானமுத்து. ஏன்னா அது தேவையே இல்லை. இது நீ எப்படி நீங்கள் வந்து ஃபஸ்ட் பார்ட் பார்க்காட்டினா கூட செகண்ட் பார்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், அது அப்படியே போயிருக்கணும். அதை கன்வே பண்ணாமல் 6 வருஷத்துக்கு முந்தி, அதாவது பிரியா பவானி சங்கருடைய கணவர், காதல் கணவர் வந்து அவருடைய நண்பரோட தற்கொலை பண்ணி இறந்துக்கிறாரு. இப்போ கணவரோட ஆவியோடு பேசுறதுக்காக ஒரு சீன துறவியோட இது பண்ணி முயற்சி பண்ணுறாங்க. அந்த இந்த என்ன ஒரு போர்டு சொல்லுவாங்களே, கோஜா போர்டுன்னு, அந்த மாதிரி வச்சுட்டு முயற்சி பண்ணுறப்ப பிரியா பவானி சங்கருக்குள்ளே வந்து arulnithiயோட இது வந்துடுது. ஆவி வந்து எழுதுவாங்க.
அதை பற்றியான குறிப்புகள் வருது.
எழுதுறப்ப தான் arulnithiயை பற்றி தெரியுது. arulnithi ஒரு arulnithi மட்டும் இல்லை, அவர் ஒருத்தர் கோமா ஸ்டேஜில் இருப்பார், ஆக்சிஜனில் தான் சுவாசிச்சுட்டு இருப்பார். அதை எடுத்துட்டா செத்துருவார் அப்படிங்கிறதுல. ஆனால் அவருடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கார், இன்னொரு அண்ணன். அவர் வந்து இவருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தம்பிக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொத்தை காப்பாற்றிக்கிறதுல அவர் ஒரு முயற்சி பண்ணி ஒரு சுயநலமாக செயல்படுவார். இப்போ arulnithi, பிரியா பவானி சங்கர் அந்த சீன துறவி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மாட்டிக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டு மாட்டுற மாதிரி கொண்டு போகுது அந்த ஆவி. அந்த ஆவி என்ன, அதோட சக்தி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்காங்க. பட்டு ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த ஒரு சின்ன அறையில் வந்து அந்த தங்கியிருக்கிறார்ல, பேச்சுலராக தங்கியிருக்க அறையில் வந்து நம்ம பார்த்த விஷயங்கள், இந்த சின்ன அறையில் அவங்க சினிமாட்டோகிராஃபி பண்ணது, இவங்க 4 பேர் நடித்தது, இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. இதில் கொஞ்சம் விரிவாக பட்ஜெட் அதிகமாக வந்துருச்சு போல், காசு நிறையா இருக்குது போல். ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் 3 பேர் மாட்டிக்கிற மாதிரி அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கன்வே பண்ணுற விஷயத்தில் எங்கெங்கேயோ போய் ஏதோ ஏதோ கதைகள் வந்து ஒரு 10-15 கிளை கதைகள் விரிகிற மாதிரி, அது ஏன் இது ஏன்னு போகிற மாதிரி, கடைசியாக பார்த்தா ஒரு புத்தகம் படிக்கிறதுனால அந்த புத்தகத்தை படிக்கிறவங்க தான் அந்த பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க.
6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுறது மாதிரி.
6 ஆண்டுகள் முறை பலிவாகப்படும் உயிர்கள். அந்த புத்தகம் படிக்கிறவங்க செத்து போயிடுவாங்க, அந்த டிமாண்டி காலனியில் மாட்டி செத்து போயிடுவாங்க. அது ஏன் என்னங்கிறது இன்னொரு கதையாக சொல்லப்படுது. இப்படி நிறைய கதைகள் விரியறதுனால நிறைய அது தேவையில்லை.
கிளைக்கதைகள் நிறைய இருக்கு.
அந்த நரேஷன் வந்து தவறாக இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் சேர்க்காம பண்ணியிருந்தா இந்த டிமாண்டி காலனி ஒன்று மாதிரி இது வந்து இதாக இருக்கும். ஆனால் நிறைய இடங்கள்ல பயமுறுத்தாங்க. அந்த ஆவியெல்லாம் ஒரு தொங்குறது, தூக்கில் தொங்குறது,
இந்த இசை வந்து பயங்கர, இது சாம் சிஎஸ்ன்னு இசையமைப்பாளர் பயமுறுத்துற மாதிரி தான் இசையமைச்சிருக்காரு.
சாம்சிஎஸ். ஆமாம், பயமுறுத்துறாரு. பட் வந்து ஒரு பேய் படத்துக்கு வந்து இசை பின்னணி தான் மிரட்டணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. சைலண்ட்லேயே மிரட்டலாம். ரொம்ப சைலண்டாக. நிறைய ஆங்கில படம் பார்த்தீங்கன்னா சத்தத்துலலாம் மிரட்ட மாட்டாங்க, சைலண்டாக வச்சு காட்சி அமைப்புகளை மிரட்டுவாங்க. அதனால் சாம் சிஎஸோட மியூசிக் தான் இதில் மைனஸ்ன்னு நான் சொல்வேன். அவ்வளோ மிரட்ட பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி கிச்சு கிச்சிக்கு மூட்டி சிரிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி பின்னணி இசை பண்ணி பயமுறுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதை வந்து சரியாக பண்ணலையோ அப்படின்னு தோணுது. சினிமாட்டோகிராஃபி நல்லா ஹரிஷ்னு யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அது ரொம்ப சிரமம், அந்த சிஜி ஒர்க் இல்லாமையே ஒரு ஒரு அறைக்குள்ளே இருந்து பண்ணுறது இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து மிகச் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி காஸ்டியூமு பிரியா பவானி சங்கர் நல்லாவே நடிச்சிருக்காங்க. அதில் அவங்களுடைய முகபாவனைகளை பயப்படுற மாதிரி, அதிர்ச்சி ஆகிற மாதிரி இதெல்லாம் ரொம்ப. ரெண்டாவது arulnithiயை விட அவங்க தான் அதிக நேரம் படத்தில் ட்ராவல் ஆகிறாங்க.
ட்ராவல் பண்ணுறாங்க.
ஆனால் arulnithi அதுக்கு ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களா, அது பெரிய.
ஆனால் ஒரு அனுபவத்தை கொடுக்குது இல்லை, ஒரு த்ரில்லரான ஒரு அனுபவத்தை இந்த படம் கொடுக்குது demonte colony 2.
ஆமாம் ஆமாம், இல்லை நான் படம் மோசம்னு சொல்ல, இன்னும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை கோட் பண்ணி கிளைக்கதைகள்லாம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் போகிற மாதிரி கதை அமைஞ்சிருந்தா இன்னும் கூடுதலாக நம்ம ரசிக்கிற மாதிரி, கூடுதலாக பயப்படுற மாதிரி கூட இருந்திருக்கும். அது இல்லாமல் எங்கெங்கேயோ போய் என்னடா சொல்ல வராங்க, என்ன ஏன் இது, ஏன் இது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியாக தோன்றதுனால சில இடங்கள்ல வந்து ஒரு ஒரு போர் அடிக்கிற தன்மை இருக்குது. அது இல்லாமல் பண்ணியிருந்தா டிமாண்டி காலனி அந்த ஒன்று அந்த பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லொக்கேஷனை வச்சுட்டு மிரட்டுவாங்க. அதுதான் அந்த ஹாலிவுட் ஸ்டைல். ஒரு லொக்கேஷன், ஒரு சின்ன அறை, அந்த சின்ன வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம், அங்கே பேய் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ செலவு, பல லொக்கேஷன்கள், நிறைய கதைகள் அப்படின்னு மாறுது. ஆனால் நம்ம அந்த ஃபஸ்ட் பார்ட் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அதுக்கு ஈடாக இது இல்லை. இதில் வேறு பார்ட் 3க்கான லீடு கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட் 3யாவது பார்ட் 1 மாதிரி இயக்குனர் கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.